Welcome to Tamil Hidden Mystery. உலகெங்கிலும் உள்ள பல்வேறு கலாச்சாரங்களில் Vampire எனப்படும் இரத்த காட்டேரி பற்றிய கதைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் 18ஆம் நூற்றாண்டில் இதுபோன்ற வினோத சம்பவங்கள் பற்றி தகவல் பரவியபோது மேற்கு ஐரோப்பாவில் Vampire என்ற சொல் பிரபலமடைந்தது. செர்பியா என்ற கிராமத்தில் பீட்டர் ப்ளொகோஜோவிச் என்ற ஒரு நடுத்தர வயது மனிதர் திடீரென இறந்துவிட்டார். இறந்த 8 நாட்களுக்குள் கிராமத்தில் அதிசயமான மரணங்கள் தொடங்கின. இரவு நேரத்தில் பீட்டர் தன் வீட்டில் உள்ள மனைவியிடம் தோன்றி, எனக்கு உணவு வேணும், ரத்தம் வேணும் என்று கூறியதாகவும் அவள் கழுத்தை நெரித்ததாகவும் கூறினாள். அதே நேரத்தில் அந்த ஊரில் 3 பேர் மர்மமாக இறந்தார்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். செர்பியாவில் 18ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் 10க்கும் மேற்பட்ட மக்கள் மர்மமான முறையில் இறக்கத் தொடங்கினர். பக்கத்து வீட்டில் இறந்து போன நபர்களால் அவர்கள் அனைவரும் வேட்டையாடப்பட்டதாகவும் அவர்கள் இறப்பதற்கு சற்று முன்பு மூச்சு திணறல், வேகமாக மூச்சு விடுவது போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக செர்பியாவின் தெற்கில் உள்ள மெட்வெட்ஜா மற்றும் வடகிழக்கில் உள்ள கிசில்ஜேவோ ஆகிய 2 சிறிய கிராமங்கள் இந்த வதந்திகளின் மையங்களாக இருந்தன. இந்த கிராமங்கள் 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்தன. ஆனால் பத்தாண்டுகளில் ஒரே மாதிரியான வினோதமான சம்பவங்கள் 2 கிராமங்களிலும் பதிவாகின. இந்த விஷயம் மக்கள் மத்தியில் பரவியது. அதன் விளைவாக இந்த வினோத மரணங்களுக்கு என்ன காரணம் என்று விசாரிக்க ஆஸ்திரிய மருத்துவர்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் கண்டறிந்த அனைத்து தகவல்களைப் பற்றியும் விரிவான அறிக்கைகளை தொகுத்தனர். அவர்கள் கண்டறிந்த தகவல்கள் ஆஸ்திரிய பத்திரிகைகளுக்கு கிடைத்தது. பின்னர் கல்வி வட்டங்களிலும் சென்றடைந்தது. ஜெர்மன் வரலாற்றாசிரியர் Thomas M. Bohn Vampires the Origin of the European Myth என்னும் புத்தகத்தை எழுதியவராவார். அவர் காட்டேரி என்ற வார்த்தை முதன்முதலில் பயன்படுத்தப்பட்டதை பற்றி குறிப்பிடுகையில் 1725ஆம் ஆண்டு ஆஸ்திரிய நாளிதழான வீனரிஷ் டயரியமில் இரத்தக்காட்டேரி என்ற வார்த்தை முதன்முதலில் தோன்றியது என்று கூறுகிறார். இரத்தக்காட்டேரி என்பது ஒரு பழங்கால புராண உயிரினம் என்றும் அது உயிருள்ளவர்களின் இரத்தத்தை குடித்து அதன் மூலம் உயிர் வாழ்வதாகவும் சிலர் நம்பினார்கள். 1725இல் கிசில்ஜேவோவில் 2 நாட்களில் 9 பேர் இறந்தனர். அவர்கள் அனைவரும் இறப்பதற்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. பீட்டர் பிளகோஜெவிக் என்று அழைக்கப்படும் அந்த நபர் ஏற்கனவே இறந்துவிட்டார். ஆனால் அவர்களின் கனவில் தோன்றி அவர்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட வைத்திருக்கிறார் என்று கூறப்பட்டது. பதிலுக்கு உள்ளூர்வாசிகள் பிளாகோஜெவிக்கின் கல்லறையை துறந்து நன்கு பாதுகாக்கப்பட்ட சடலத்தை கண்டுபிடித்தனர். அது பிசாசின் அழிக்கும் தொழிலின் ஆதாரமாக கருதப்பட்டது. அந்த சடலத்தின் முகம், கைகள் மற்றும் கால்கள் உட்பட முழு உடலும் மிகவும் பத்திரமாக அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. உயிருடன் இருந்திருந்தால் எப்படி இருக்குமோ அவ்வாறு பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது என்று சடலத்தை தோண்டி எடுத்த சமயத்தில் அங்கு இருந்த ஒரு ஆஸ்திரிய அதிகாரி பகிர்ந்து கொண்டார். அந்த சடலத்தின் வாயில் நான் புதிய இரத்தத்தை கண்டேன். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
பொதுவான நம்பிக்கையின்படி அவர் கொன்றவர்களிடமிருந்து இரத்தத்தை உறிஞ்சியதால் அவரது வாய்ப்பகுதியில் இரத்தம் இருக்கிறது என்று பேசப்பட்டது என்றார். அயர்லாந்தின் தலைநகரமான டப்ளினில் உள்ள ட்ரினிட்டி கல்லூரியைச் சேர்ந்த பேராசிரியர் கிளெமன்ஸ் ராத்னர் ஆஸ்திரிய மருத்துவர்கள் கல்லறைகளை துறந்து உள்ளூர் மொழிபெயர்ப்பாளர்களிடம் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள பேசியபோது Vampire என்ற வார்த்தை தோன்றியிருக்கலாம் என்று நம்புகிறார். பொதுவாக பேய்களை ஸ்லோவேனியா வார்த்தையான உப்பிர் என்று மொழிபெயர்ப்பாளர் முணுமுணுத்திருக்கலாம், அதனை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு Vampire என்ற வார்த்தை உருவாகியுள்ளது என்று அவர் கூறுகிறார். தங்களை அறிவொளி பெற்றவர்கள் என்று நினைத்த ஆஸ்திரிய அதிகாரிகளுக்கும் ஆஸ்திரியர்களால் கருதப்பட்ட பழமையான உள்ளூர் கிராமவாசிகளுக்கும் இடையேயான காலனித்துவ சந்திப்பின் மூலம் ஒரு புதிய உயிரினம் தோன்றியுள்ளது என்று அவர் மேலும் கூறுகிறார். பீட்டர் கொலை செய்வதை தடுப்பதற்காக கிராமவாசிகள் அவரது நெஞ்சு பகுதியில் பெரிய கட்டையை சொருகி அவரது சடலத்தை எரித்து கிராமத்தில் நிலவிய இரத்த காட்டேரி பற்றிய பதற்றத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். இந்த சம்பவங்கள் பலரின் கவனத்தை ஈர்த்தது. ஆனால் பெரிய அளவிலான மக்களின் மத்தியில் வேம்பைரிசம் என்னும் நிலை ஏற்படவில்லை. வேம்பைரிசம் என்பது இரத்த காட்டேரிகள் மீதான நம்பிக்கையை குறிக்க பயன்படுத்தப்படும் இது எனத்திரல். 8 வருடங்கள் கழித்து ஜனவரி 15, 32 மெட்வெட்ஜா கிராமம் பயத்தால் ஆட்கொள்ளப்பட்டது. அங்கு 3 மாதங்களுக்குள் 17 பேர் இறந்தனர். அவர்களில் சிலர் இளமையான மற்றும் ஆரோக்கியமானவர்கள். மர்மமான முறையில் இறந்தபோது மக்களின் பயம் அதிகரித்தது. கிசில்ஜேவோவில் நடந்த சம்பவங்களைப் போலவே இறந்தவர்களில் சிலர் மரணத்திற்கு முன்பு மூச்சுத்திணறல் மற்றும் கடுமையான நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டதாக அவர்களின் குடும்பத்தினர் கூறினார்கள். கல்லறைகளை தோண்டியெடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு டாக்டர் ஜொஹன்னஸ் ஃப்ளூக்கிங்கர் ஒரு அறிக்கையை பதிவு செய்தார். அதில் போராளி ஒருவரை இரத்த காட்டேரி வழக்குகளின் ஒரு பிரதான குற்றவாளியாக அவர் குறிப்பிட்டார். அவரது சடலம் இன்னும் சிதைவடையவில்லை என்றும் அவரது கண்கள், மூக்கு, வாய் மற்றும் காதுகளிலிருந்து புதிய இரத்தம் வழிந்தது என்றும் கூறப்படுகிறது. அவர்தான் உண்மையில் இரத்தக்காட்டேரி என்பதற்கு மெட்வெஜா மக்கள் அளித்த தகவல்கள் சான்றாக கருதப்பட்டது. பீட்டர் என்பவரின் சடலத்துக்கு செய்தது போலவே அவர்கள் இந்த நபரின் இதயத்தில் ஒரு கட்டையை சொருகி பின்னர் அவரது சடலத்தை எரித்தனர். உயரத்திலிருந்து விழுந்து இறந்த இந்த மனிதரின் வாழ்க்கை மற்றும் விதியைப் பற்றி அதிகம் அறியப்படவில்லை. ஆனால் கிராமவாசிகள் அவரை பலிகடாவாக மாற்றினர் என்று தாமஸ் போன் தனது புத்தகத்தில் எழுதியுள்ளார். அந்த நபர் கொசோவோவிலிருந்து வந்த அல்பானியா நாட்டை சேர்ந்த அர்னாட் பாவ்லே என்று கண்டறியப்பட்டது. கிசில்ஜேவோவில் இருந்த பீட்டர் பிளாகோஜெவிக் மற்றும் மெட்வெட்ஜாவில் இருந்த அர்னாட் பாவ்லே Vampire இனத்தின் முதல் அறியப்பட்ட பிரதிநிதிகள் என்று அவர் கூறுகிறார். சிதைவடையாத உடல்களைக் கண்டு கிராம மக்கள் பயந்தது உண்மைதான் என்றாலும் இறந்தவர்களுக்கு ஏற்பட்ட நிலை அசாதாரணமானது அல்ல என்று தற்கால நோய் குறியீட்டியல் நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பிரபல வியன்னா நோய் குறியீட்டியல் நிபுணரான கிறிஸ்டியன் ரைட்டர் இந்த எல்லா இறப்பு நிகழ்வுகளுக்கும் பின்னால் ஆந்த்ராக்ஸ் என்ற தொற்று நோய் இருந்திருக்கும் என்று நினைக்கிறார்.
கடந்த காலத்தில் போர்களின் போதும் அதற்கு பின்னாலும் இந்த நோய் தொற்று காணப்பட்டது என்று புரொஃபசர் ராத்னர் கூறுகிறார். ஆந்த்ராக்ஸ் என்பது பாக்டீரியாவால் ஏற்படும் நோயாகும். அது பாதிக்கப்பட்ட விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவி அதன் மூலம் உயிர் வாழ்வதாகவும் கூறப்படுகிறது. மரணத்திற்கு முன்பு இறப்பு மூச்சு ஏற்பட்டதாகவும் கருதப்பட்டது. புரொஃபசர் ராத்னர் இது நிமோனியாவுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று நம்புகிறார். நீங்கள் அந்த செய்தி அறிக்கைகளை கவனமாக படித்தால் இரத்த காட்டேரிகளை யாரும் தங்கள் கண்களால் பார்க்கவில்லை என்பது புரியும். இரத்தத்தை உறிஞ்சினார்கள் என்பது ஆஸ்திரிய மருத்துவர்கள் கொடுத்த விளக்கமாகும். இரத்தம் உறிஞ்சுவது மேற்கத்திய மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை என்று தாமஸ் போன் கருதுகிறார். மெட்வெட்ஜாவை சேர்ந்த உள்ளூர் வரலாற்றாசிரியர் இவான் நெசிக் இன்னமும் இரத்த காட்டேரிகள் மீதான நம்பிக்கையும் பயமும் தொடர்கிறது என்கிறார். பீட்டர் பிளாகோஜெவிக் மற்றும் அர்னாட் பாவ்லே இறந்த நாள் கழித்தும் கூட உள்ளூர்வாசிகள் தங்கள் வீடுகளை இரத்த காட்டேரிகளிடமிருந்து பாதுகாக்க நினைக்கின்றனர் என்றும் அவர் கூறுகிறார். செர்பியாவின் Vampire என்பது இரத்தத்தால் நிரப்பப்பட்ட தோலின் குமிழை ஒன்றை ஒத்திருப்பதாக நம்பப்படுகிறது. அதன் உடலில் எங்கேனும் துளையிட்டால் பலூனைப் போல சுருங்கும் என்றும் கருதப்படுகிறது. எனவே மக்கள் பாதுகாப்புக்காக வாயத்தில்கள், ஜன்னல்கள் அல்லது கதவுகளில் முட்களை வைக்கின்றனர் என்கிறார். கிசில்ஜேவோ மற்றும் மெட்வெட்ஜா ஆகிய இரண்டு சிறிய கிராமங்களும் நூற்றாண்டுகளாக ஒத்தமான் பேரரசின் ஆட்சிக்கு பின்னர் 1700களில் ஹாப்ஸ்பர்க் முடியாட்சியின் அதிகாரத்தின் கீழ் வந்த எல்லைப் பகுதிகளில் அமைந்திருந்தன. இந்த சம்பவங்கள் சர்ச்சைக்குரிய திறப்புகளில் நிகழ்ந்ததால் வேம்பயர்களின் தோற்றம் கவனத்தை ஈர்த்தது என்று புரொஃபசர் ராட்னர் நம்புகிறார். உஸ்மானிய பேரரசுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையிலான பெரும் மோதல் இந்த நிகழ்வுகளின் முக்கிய பின்னணியாக இருந்தது என்று புரொஃபசர் ராட்னர் கூறுகிறார். 1683இல் வியன்னாவின் ஒத்தமான் இரண்டாவது முற்றுகைக்குப் பிறகு வேம்பயர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு ஏற்பட்ட துருக்கிய அச்சுறுத்தலுக்கு மாற்றாக இருந்ததையும் புரொஃபசர் போன் சுட்டிக்காட்டுகிறார். 18ஆம் நூற்றாண்டின் நடுவில் ஹாப்ஸ்பர்க் முடியாட்சியில் Vampire என்ற புதிய அலை தோன்றியதாகவும், ஆனால் கற்பனையான இந்த உயிரினங்களுக்கு எதிரான அனைத்து போராட்டங்களும் மூட நம்பிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் தடை செய்யப்பட்டன. ஆனால் வேம்பயர்கள் என்ற வார்த்தை ஒரு வடிவத்தில் விரைவில் உயிர்த்தெழுந்தது. சிவப்பு முகம் கொண்ட செர்பிய கிராமவாசிகள் போலில்லாமல் நவீன கற்பனை வேம்பயர்கள் அழகானவர்கள் மற்றும் வெளிரிய உயர்குடியோராக இருந்தனர். நவீன புனைக்கதைகளின் அழகான மற்றும் அதிநவீன Vampire 1819இல் ஆங்கில எழுத்தாளர் ஜான் பாலிடோரியின் Vampire கதை வெளியீடாக்கத்திற்கு பிறகு உருவானது. பிராம் ஸ்டோக்கரின் 1897ஆம் ஆண்டு வெளியான நாவலான டிராகுலா மிகச்சிறந்த Vampire நாவலாக கொண்டாடப்படுகிறது. மேலும் நவீன Vampire கதைகளின் அடிப்படையாகவும் அதுதான் இன்று வரை இருக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.